வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு அருமையான இனிப்பு குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அரிசி உடம்புக்கு பல மடங்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஈவினிங் டைம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நார்மல் அரிசியில் வந்து குழிப்பணியாரம் செய்யாமல் இது மாதிரி பாரம்பரிய அரிசியில் வந்து செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மல் நம்ம குழிப்பணியாரம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நார்மலாக எப்பயும் நம்ம பணியாரத்துக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டி எடுத்துகிட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு கெட்டி ஆட்டி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆர்கானிக் சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வடிகட்டில் நீங்கள் வந்து வெல்லமோ மண்டை வெல்லம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தட்டி இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றையில கவனமாக ஊற்றணும், இல்லைன்னா பணியாரம் வந்து ஊற்றுறதுக்கு வராது, ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா. இப்போ நான் வந்து இதை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காயும் சுக்கும் தட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நெய்யில் வதக்கிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே போல் பணியாரத்துக்கு மாவு ஆட்டும் போது ரொம்ப வலு வலு வலுன்னு ஆட்டக்கூடாது மாவு. அதே மாதிரி நம்ம நார்மலாக இட்லிக்கு எப்படி ஆட்டுவோம், தனியாக நம்ம வந்து உளுந்து பொங்க விட்டு ஆட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து மாவு வந்து ஓட விடக்கூடாது. நைஸாக அரைப்பட்டோடனே நம்ம எடுத்துடணும். பணியாரத்துக்கு வந்து ரொம்ப ஆட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல். இப்போ பணியாரங்கள் நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். இனிப்புங்கிறதுனால நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு குழிப்பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா குழிப்பணியாரம் எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி இனிப்பு தான் செஞ்சுருக்கேன். மாவு வந்து கொஞ்சமாக போட்டதுனால இனிப்பு தான் செஞ்சுருக்கேன். இதிலே காரம் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும்.
நார்மலாக வெறும் அரிசி வச்சு நம்ம குழிப்பணியாரம் செய்யாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். மிக்சியிலே கூட நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப கிரைண்டரில் இதுக்குன்னு தனியாக கிரைண்டரில் போடணும்னு அவசியம் இல்லை. ஈவினிங் டைம் பிள்ளைகளுக்கு வந்து இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இது மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்தாச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதை எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாவு வந்து ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது. நைஸாக ஆட்டினீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து களி மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அருமையான ரெசிபி. பாரம்பரிய அரிசியில் அருமையான குழிப்பணியாரம் செஞ்சாச்சு. ஈவினிங் டைமாக பசங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக மிக்சியிலே வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். காரம் பிடிக்கும்னா நீங்கள் காரமும் இதில் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் காரம் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ நார்மலாக எப்பயும் போல் வெறும் இட்லி அரிசியில் வந்து நம்ம குழிப்பணியாரம் செய்யாமல் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாவு பேட்டர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சு போகும், ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த இட்லியோ தோசையோ எதாக இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.